உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், 4-5 மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் 8ஆம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 3 8 குடையவன், 3 8 குடையவன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது, 3 8 குடையவன் 12ஆம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் என்று தோன்றுகிறது. விபரீத ராஜயோகம் என்பது தோன்றுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஒரு மனிதனுக்கு இந்த விபரீத ராஜயோகம் வரும்பொழுது வாழ்க்கையினுடைய படிநிலையே மாறிவிடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போயிடுவாங்க. சாதாரண லெவல்ல இருந்தவங்க மிகப்பெரிய லெவலுக்கு போறதுக்கு காரணம் இந்த விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்ங்கிறது எல்லாருக்கும் வராது, சில பேருக்கு தான் வரும். கோச்சார கிரகங்களிலே இது போன்ற விஷயங்கள் ஏற்படும் பொழுது வாழ்க்கை தன்னுடைய பரிணாமங்களை வேற வகையில மாற்றுக்கும். முக்கியமா லேண்ட் விஷயங்கள்ல, முக்கியமா சொத்து விஷயங்கள்ல, முக்கியமா ஆப்ரேஷன் விஷயங்கள்ல. ஒரு படம் வந்திருக்கும், தசாவதாரம் படம்னு நினைக்கிறேன். அதுல வந்து அந்த அவதாரன்னு ஒருத்தர் இருப்பார். அவரை சுற்றுவாங்க. அவர் சுடும்போது என்ன ஆகும்னா, சுட்டது அவருக்கு கெடுதல் பண்ண சுட்டிருப்பாங்க. ஆனால் அவருடைய கேன்சர் கட்டி மேலே சுற்றுவாங்க. அந்த கேன்சர் கட்டி போயிடும். ஒரு கெட்டது நல்லதாக மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் பாட்டுக்கு வாங்கி போட்ட லேண்டு அந்த லேண்டு இன்னைக்கு திடீர்னு விலை ஏறி போய் அது பக்கத்தில் என்னென்னமோ வருது, அது வருது, இது வருதுன்னுலாம் சொல்லி இன்னைக்கு அதனுடைய லெவலே வேற மாதிரி ஆனதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் விபரீத ராஜயோகம். நான் பாட்டுக்கு விளையாட்டுக்கு தான் சார் வாங்கினேன், அப்போல்லாம் எனக்கு ஐடியாவே கிடையாது, இவ்வளோ தூரம் அந்த விலை ஏறும்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு இப்படி ஆனதை பற்றி எனக்கே ஆச்சரியமாக இருக்கே போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் பொழுது நடக்கும். லேண்டினால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். முதன் முதலாக ஒரு மணலை நம்ம வந்து ஏற்றுமதி செய்த பொழுது அந்த மணலில் தாது உப்புகள் இருந்திருக்கும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அது இவ்வளோ பெரிய லாபம் வரும்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் தாது உப்புக்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தாது உப்புக்களால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் பற்றி நமக்கு அவேர்னஸ் கூட இருந்திருக்காது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி எவ்வளவோ விஷயங்கள். நான் ஒரு ட்ராக்ல போனேன், ஆனால் அது ஒரு ட்ராக்ல படையப்பா படத்தில் வர மாதிரி தான். நீங்கள் ஏதோ ஒன்று பண்ண போனீங்க, அது ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. நான் அந்த படத்தை பார்த்து நிறைய பேர்ட்ட கேட்டேன், சார் எப்படி சார் மலையை எப்படி சார் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க? அப்போ நம்மக்கிட்ட காசு இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிற மலையை வாங்கிடலாமா தெரில, இன்னும் 6 கூட ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போது அந்த மாதிரிலாம் நடக்கும். Sir there are two things sir. இந்த 3 8 கூடிய 12ஆம் வீட்டில் இருக்கும்போது எது பண்ணாலும் ஓடும். கன்னிராசிக்காரர்கள் 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் வரும் பொழுது 3 கூடியவனா தைரியம், தைரியம் சம்பந்தமான படங்கள், ஹாரார் மூவிஸ்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பராக ஓடும். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற போது பண்ண மூவி நினைக்கிறதெல்லாம் ஒரு one of the family member ஆயிடுச்சு பேய் நம்மளோட. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழைய படம்லாம் இருந்தது, 13ஆம் நம்பர் வீடு, நிஷா, வா அருகில் வா, அதெல்லாம் உண்மையிலே பேய் படம். இப்பெல்லாம் எதுக்குன்னே தெரில. ஒரு தோட்டக்காரன் ஒருத்தன் வருவான், வீட்டுக்குள்ளே வருவான், அவன் ஒரு லாந்தர் விளக்கு பிடிச்சிருப்பான். தோட்டக்காரனுக்கு வீட்டுக்குள்ளே என்ன விளக்கு கேட்கக்கூடாது, லாந்தர் விளக்கு பிடிச்சிருப்பான், டியூப் லைட் எரியும். அப்புறம் எதுக்குடா லாந்தர் விளக்கு கேட்கக்கூடாது? என்னையா வேணும் அப்படிமா. இவன் பேயோட மோசமா இருப்பான். அதுல பாத்தீங்கன்னா இந்த ஹீரோயின் எல்லாருமே பாத்தீங்கன்னா கூட்டு போய் பாலடைஞ்ச எல்லாரும் ஹனிமூன் போவாங்க. ஆனா இவங்க பாலடைஞ்ச பங்களாக்கு தான் போவாங்க. அதுல நைட் ஆனால் அந்த அம்மன் நடக்கும், ஒரு ரூமு திறக்கும், அது ஒரு வெப்பாக இருக்கும், அது வேர்ல்டு வைடு வெப்பு. அது கதவை திறந்தோன்னா அதுக்கு பேய் பிடிச்சிரும். நீங்க ஒரு புது படம் எடுக்க போறீங்க, நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், வேணா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு சூப்பர் ஹாரர் மூவி வரும். 3 8 குடைவன். சமீபத்தில் பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு கூட அந்த படத்தில் பார்த்தேன், காஞ்சனா படத்தில். ராகவா மாஸ்டர்லாம் வேற லெவலில் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார். லாரன்ஸ் மாஸ்டர்லாம் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, பேய்க்கு ஜாதகம் பார்க்குற சீசன் அடுத்த படம் வரும்னு நினைக்கிறேன், மேபி என்கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ நீங்கள் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு பேய் படம் எடுப்பீங்க. ஏன் பேய் படத்தையே சொல்லிட்டு இருக்கேன்னா, செவ்வானா தைரியம், தைரியம் சம்பந்தப்பட்ட படம், ஆக்ஷன் படம், இதெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த 12ஆம் இடம் என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கான இடம். அந்த என்ஜாய்மெண்ட்டுக்கான இடம்னா என்ன அப்படின்னா, சார் செவ்வாய் வச்சுட்டு என்ன சார் என்ஜாய் பண்ண முடியும்? செவ்வாய் வச்சுட்டு இருக்கிற ஒரே என்ஜாய்மெண்ட் இது ஒன்று தான். நான் கூட சமீபத்தில் இதான் பார்த்தேன். இந்த இந்த பேய் பட செஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இதனுடைய டிராவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக தான். அரண்மனை 1 2 3 4, காஞ்சனா 1 2 3 4 எல்லாம் 3 4 5 வெர்ஷன்லாம் போயிட்டு இருக்கு. ஊர் ஊருக்கு பேய் படம். அப்போ என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹாரர் மூவியை எடுத்தா கூட விபரீத ராஜயோகம் இருந்தா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதை பார்த்துட்டு சந்தோஷமா கன்னிராசிக்காரர்கள் செவ்வாய் பயிற்சினால உங்களுடைய முயற்சிகளெல்லாம் பலிக்க போகுது. விபரீத ராஜயோகத்தால நீங்க என்ன எடுத்தாலும் இந்த உலகம் உங்களை உத்து பார்க்கும். என்ன எடுத்தாலும் வேணுங்க, என்ன வேணா எடுங்க. சமீபத்தில் இப்படிதான் இந்த மர்மர் படத்தை கூட போய் பார்த்துருந்தேன். மர்மர் கடைசி வரைக்கும் அவன் என்ன சொல்றானே தெரியல, அதுக்கு ஏன் அந்த படம் பேர் வச்சாயின்னு தெரியல, மர்மர். அந்த மாதிரிலாம் அதுக்கு அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அது பாருங்க ராஜயோகம் சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. இறைவன் அருள் இருந்தா நீங்க என்ன பண்ணாலும் அது ஹிட் ஆகும். அதனால ரொம்ப இந்த படத்தை இப்போ நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியா வாழ் மக்களை வார வாரம் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.